தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சேலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நடத்தவிருக்கும் பிரச்சார கூட்டத்திற்கு சேலம் மாநகர காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ளது. வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் இந்த பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. பிரச்சார கூட்டத்தை பிற்பகல் 12 மணி முதல் மாலை 3 மணிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்பாளர்களில் எண்ணிக்கை 5000 பேருக்கு மிகாமல் இருக்கும் என தவெக தரப்பில் அளிக்கப்பட்ட மனுவில் அடிப்படையில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சேலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நடத்தவிருக்கும் பிரச்சார கூட்டத்திற்கு சேலம் மாநகர காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ளது. வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் இந்த பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. பிரச்சார கூட்டத்தை பிற்பகல் 12 மணி முதல் மாலை 3 மணிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்பாளர்களில் எண்ணிக்கை 5000 பேருக்கு மிகாமல் இருக்கும் என தவெக தரப்பில் அளிக்கப்பட்ட மனுவில் அடிப்படையில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சேலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நடத்தவிருக்கும் பிரச்சார கூட்டத்திற்கு சேலம் மாநகர காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ளது. வரும் பிப்ரவரி 13ஆம் தேதி சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் இந்த பிரச்சார கூட்டம் நடைபெறவுள்ளது. பிரச்சார கூட்டத்தை பிற்பகல் 12 மணி முதல் மாலை 3 மணிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தில் பங்கேற்பாளர்களில் எண்ணிக்கை 5000 பேருக்கு மிகாமல் இருக்கும் என தவெக தரப்பில் அளிக்கப்பட்ட மனுவில் அடிப்படையில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.